லட்சிய ஜனநாயக கட்சியின் அறிமுகம் மற்றும் தொடக்க விழா புதுச்சேரியில் பிரம்மாண்டமாக நடைபெறும் நிலையில் கையில் வேலுடன் சிங்க முத்திரை பதித்த கொடியை கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வெளியிட்டுள்ளார். அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் தகவலை செய்தியாளர் எழில்குமார் வழங்கிட கேட்கலாம். எழில்குமார், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
பிரபல லாட்டரி தொழிலதிபர் மார்டினின் மகனான ஜோஸ் சார்லஸ் மார்டின் லட்சிய ஜனநாயக கட்சி என்கின்ற பெயரில் புதிய கட்சியை புதுச்சேரியில் இன்று தொடங்கியுள்ளார். புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ஆவதே தனது லட்சியம் என தெரிவித்து ஜோஸ் சார்லஸ் மார்டின் கடந்த சில மாதங்களாக தொடர்ச்சியாக ஜேசிஎம் மக்கள் மன்றம் என்ற பெயரில் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ச்சியாக செய்து வந்தார். மேலும் பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக ஏழை மக்களுக்கு மதிய உணவும் அளித்து வந்தார். இந்நிலையில் லட்சிய ஜனநாயக கட்சி என்ற புதிய கட்சியை இன்றைய தினம் ஜோஸ் சார்லஸ் மார்டின் புதுச்சேரியில் உள்ள பாண்டி மெரினா என்ற ஒரு கடற்கரை அருகே வந்து தொடங்கியுள்ளார். மேலும் இந்த கட்சியின் முதல் மூன்று எழுத்துக்களான LJK என்ற இந்த முதல் மூன்று எழுத்துக்களை 100க்கும் மேற்பட்ட படகுகள் மூலம் அணிவகுத்து வெளிப்படுத்தினார். இது மட்டுமின்றி இந்த பாண்டி மெரினா கடற்கரை பகுதியில் இந்த கட்சி நிகழ்ச்சியின் அறிமுகம் மற்றும் தொடக்க விழாவில் அக்கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து கொடியையும் அறிமுகப்படுத்தி வைத்துள்ளார். இதேபோல் இக்கட்சியின் கொடியானது நீலம், வெள்ளை, சிவப்பு நிறத்தில் உள்ளது. இதேபோல் கையில் வேலேந்தி சிங்கம் மற்றும் 6 நட்சத்திரங்களை கொண்ட நெற்கதிருடன் இந்த LJK கட்சியின் கொடியானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கூற வேண்டுமென்றால் மேடையில் பேசும்போது ஊழலை ஒழித்து புதுச்சேரியை மினி சிங்கப்பூராக மாற்றுவேன் என்ற ஒரு சூழலையும் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் உரையாற்றியுள்ளார். எனவே புதுச்சேரியில் இன்னும் சில மாதங்களில் தேர்தல் வர உள்ள நிலையில் லட்சிய ஜனநாயக கட்சி என்ற புதிய கட்சியை ஜோஸ் சார்லஸ் மார்டின் தொடங்கியுள்ளது புதுச்சேரி அரசியலில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்று கூற வேண்டும்.